சென்னைக்கு அருகே 150 அடி உயரத்தில் 2 கட்டிடங்களுக்கு இடையே நீச்சல் குளம் அமைத்த தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு தமிழக ஆளுநர் ரோசையா விருது வழங்கி கௌரவித்தார். சென்னையில் நடைபெற்ற கட்டுமான தொழில் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் ஆளுநர் ரோசையா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். கட்டுமான தொழிலில் சாதனைகள் படைத்த தொழில் நிறுவனங்களுக்கு விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டது. சென்னை அடுத்த துரைப்பாக்கம் பகுதியில் Vishwakarma real estates and construction நிறுவனம் கட்டிய 150 அடி உயரத்தில் அமைக்கப்பட்ட தொங்கும் நீச்சல் குளத்திற்காக சிறந்த கட்டுமான தொழில் விருது வழங்கப்பட்டது.
கட்டுமான தொழில் பத்திரிகையிலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி அவார்ட்ஸ்ன்னு வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க. அதில் இந்த வருஷம் விஸ்வகர்மா ரியல் எஸ்டேட்ஸ் எங்கள் கம்பெனிக்கு இனோவேட்டிவ் பில்டிங் அவார்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஸ்கை பார்க் ரெசிடென்ஸ்னு Singapore style condominium 200 feet Pallavaram Thoraipakkam ring ரோட்டில் பண்ணுறோம். அதில் வந்து வித்தியாசமாக 2 பில்டிங் கட்டி டாப் 50 150 அடி உயரத்தில் தொங்கும் ஸ்விம்மிங் பூல், அதாவது 2 பில்டிங்க்கு நடுவில் ஒரு ஸ்விம்மிங் பூலை கட்டி அது ஒரு வித்தியாசமான இது. அது சிங்கப்பூரில் தான் அந்த மாதிரி இருக்குது.
நிகழ்ச்சியின் முடிவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விருதுகள் வழங்கிய ஆளுநர் ரோசையாவுக்கு கட்டுமான தொழில் இதழின் ஆசிரியர் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார்.